நம்முடைய வாழ்க்கையில நாம் மறைவாய் வைத்திருக்கிற பாவங்களை என்ன செய்ய வேண்டும்? அறிக்கையிட வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் இரக்கத்தை பெறுவான் இல்லையா? முதலாவது தேவ சமூகத்தின் இரக்கத்தை நீங்க பெற்றுக்கொண்டாதான் வாழ்வை அடைய முடியும். அதனால அவருடைய சமூகத்துல நம்ம பாவத்தை விட்டு வெளியே வரணும்னு வந்து நின்ன உடனே ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை விடுதலையாக்குங்கன்னு கேட்காம என்னதான் நீங்க தப்பு செஞ்சிருந்தாலும் அதை ஓப்பனா அப்பா கிட்ட முழுமையா ஒப்பு கொடுக்கணும். ஒரு கள்ளம் கபடம் இல்லாம செஞ்ச சொன்ன பொய்யானாலும் சரிதான், போன வழியானாலும் சரிதான், ஏமாற்றின காரியமானாலும் சரிதான், என்னவாக இருந்தாலும் முழுமையாக நம்ம வெளிப்படுத்தி அவரிடத்துல ஒப்புரவாகிவிட்டு நம்மை ஒப்பு கொடுத்து விட்டு அடுத்ததாக நம்ம தேவ சமூகத்துல இரக்கத்திற்காக வேண்டி நின்று அவருடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் காத்திருக்க வேண்டும். நம்ம இத்தனை நாள் அவரை விட்டு பிரிந்திருந்தோம், போய் அவருடைய சமூகத்துல பொறுத்து காத்து அவருக்கான நேரத்தை கொடுக்க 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 நம்மை தாழ்த்த, நம்மை வெறுமையாக்க, நம்மை ஒப்பு கொடுக்க அந்த தேவனுடைய விலையேற பெற்ற ரத்தம் நம்முடைய சிரசிலே ஊற்றப்பட்டு அவர் நம்மை கழுவி ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், நான் அப்பொழுது வெண்மையாவேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல அந்த ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் அவர் எப்படி தன்னை சுத்திகரிக்குமாறு தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுவாரோ நாமும் அவ்வாறு விண்ணப்பம் பண்ண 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 தேவன் நம்மை ஒரு புதிதாய் பிறந்த குழந்தையை போல மாற்றுவார். அல்லேலூயா.